எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சிம்ம ராசி பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோம். இந்த மாதம் இவங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தையும் ஒரு மாற்றத்தையும் கொடுக்க போகுது அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம் வாங்க. சிம் பூரம் காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசியா வருதுங்க. பூரத்துடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சிம்மத்துடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன். சரிங்களா? அப்போ ராசிநாதன் நட்சத்திராதிபதி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுக்கவே ஒன்றாக தான் சேர்ந்திருக்க போறாங்க. என்ன ஒண்ணு, மாதத்துடைய முதல் பகுதியில ராசிக்கு ஐந்தாம் இடத்துலையும் மாதத்துடைய இரண்டாவது பகுதியில ராசிக்கு ஆறாம் இடத்துக்கும் பயிற்சி ஆகுறாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம், இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடம் வலுக்குதுங்க. சரிங்களா? ராசிநாதனும் நட்சத்திராதிபதியும் ரெண்டு பேருமே சேர்ந்து ஐந்தாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனாலையும் குருவினுடைய பார்வையில இருக்கிறதுனாலையும் இந்த முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு பலனளிக்கும். அது வந்து வேலை, உத்தியோகம், தொழில், திருமணம் எதுவாயினும் அதில் வந்து உங்களுக்கு சாதகமான சில விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். ரெண்டாவது, கலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சுக்கிரன் தொடர்புடைய துறைகள்ல நல்ல ஒரு ஆர்வத்தை மிகைப்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக ஏதாச்சும் ஒரு சினிமா ஃபீல்டுக்காகவோ அல்லது கலை சார்ந்த விஷயங்களுக்காகவோ, இயல் இசை நடனம் சார்ந்த விஷயங்களுக்காக நீங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, அதில் சாதிக்கணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அவங்களுக்கு அது சார்ந்த விஷயங்கள்ல கண்டிப்பாக நல்ல நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். ரெண்டாவது, ராசிக்கு 10ஆம் அதிபதி ஐந்தாம் இடத்துல உட்கார்ந்து இருக்காருங்க. அவரே சுக்கிரனா வர்றார். சரிங்களா? அப்ப அப்படி இருக்கும்போது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வேலை ரீதியாக உங்களுக்கு இது நாள் வரைக்கும் கிடைக்காம இருந்த ப்ரமோஷன், பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த காலகட்டத்துல முயற்சிகள் பண்ணுங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? ரெண்டாவது, ஏன்னா லாபஸ்தானத்துல குரு இருக்காருங்க. லாபாதிபதியும் லாபஸ்தானத்தை போறனால கண்டிப்பா இருக்கிற வருமானத்தை விட கொஞ்சம் மிகையான ஒரு வருமானத்தை மார்கழி மாதமும் கொடுக்கும். இந்த ஜனவரி மாதத்துடைய முதல் பகுதி உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஏன்னா சூரியன் இந்த மார்கழி மாதம் முழுக்கவே ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருப்பார். குறிப்பா ஜனவரி மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து சூரியன் வந்து தனுசுல தான் இருப்பார். சரிங்களா? 14ஆம் தேதி இரண்டாவது பகுதியில பயிற்சியாகி மகரத்துக்குள்ள போயிடுவாருங்க. ஸோ அப்படி இருக்கும்போது முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் நல்ல சாதகமான விஷயங்கள் வேலை, தொழில், உத்தியோகம் சம்பந்தப்பட்ட ஜீவன விஷயங்களை கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த பூர்வீக சொத்துக்கள், வழக்குகள் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் சாதகமாக அமைந்து முடியறதுக்கான சில வாய்ப்புகள், திருப்பங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதோடு மட்டும் இல்லாம இந்த குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட புத்திர பிராப்தி சார்ந்த விஷயங்கள் இன்னும் திருமணமாகி கிடைக்காம இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நல்ல விஷயங்கள், நல்ல செய்திகள் கண்டிப்பாக காத்துக்கிட்டு இருக்கு. அதாவது ஏதாவது ட்ரீட்மெண்ட் நீங்க எடுக்க போறதுனால அந்த ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு சாதகமாகவே அமைந்து முடியும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி இருக்காருங்க. சனி வந்து 8ல இருக்கிறதும் ராசிக்குள்ள கேது இருக்கிறதும் மட்டுமே ஒரு குறையாக பார்க்கப்படுது.
கேது அப்படின்னாவே வந்து பார்த்தீங்கன்னா, எதுலையுமே ஒரு தடை, ஒரு தாமதத்தை குறிக்கின்ற கிரகம். சரிங்களா? தடைகள் எல்லாமே கேது தான் கொடுப்பார். சரிங்களா? சனி அப்படின்றவர் என்னன்னா, எதையுமே கொஞ்சம் இழுத்து இழுத்து கொடுப்பார். ரெண்டாவது 8ஆம் இடத்துல சனி இருக்கும்போது அது அஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? 8ல சனி வந்துட்டாவே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த மனம், உடல் ரெண்டத்தையும் சனி வந்து கொடுப்பார். சரிங்களா? அப்படி இருக்கும்போது அவர் 8ஆம் இடத்துல மறையும் போது கொஞ்சம் வாழ்க்கையில கொஞ்சம் அதிகப்படியான கஷ்டங்களை, துன்பங்களை கொடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும்போது அவருடைய பார்வைகள் எங்கெல்லாம் விழுதோ அந்த இடங்கள் பலம் இழக்கும். அப்ப 2ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். அப்ப குடும்பஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் வரும். அப்ப என்ன பண்ணணும்? என்ன நடந்தாலும் வார்த்தையை மட்டும் விடக்கூடாது. கோவம் வந்தா கூட அந்த கோவத்தை காமிச்சு கூடாது. ஏன்னா ராசிக்கு, அதாவது இரண்டாவது பகுதியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 6ஆம் இடத்துல செவ்வாய் உச்சபலம் பெற்று ராசியை பார்ப்பாருங்க. 8ஆம் பார்வையா ராசியை பார்ப்பாரு. அப்படி பார்க்கும்போது என்ன ஆகும்னா, கோவத்தை வந்து மிகைப்படுத்தி கொடுப்பார். முன்கோவம் ஜாஸ்தியா இருக்கும். குடும்பத்துல ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு சின்ன ஒரு வாக்குவாதம் வரும், அது பெருசா போய் வெடிக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு கோவம் வந்தாலும் அதை வெளியே காமிச்சிக்காதீங்க. உங்களுடைய நிலையை விட்டு நீங்க கொஞ்சம் இறங்கி தான் போய் ஆகணும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க. யாரா இருந்தாலும் சரி, நீங்க இந்த காலகட்டங்களை கண்டிப்பாக இறங்கி தான் போகணும். யானைக்கும் அடி சறுக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது கொஞ்சம் இந்த நேரங்கள்ல விட்டு கொடுத்து போகிறது, எது நடந்தாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு போறது, அதை கொஞ்சம் பழக்கப்படுத்திக்கங்க. ரெண்டாவது 10ஆம், அதாவது சனி வந்து 8ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்தை பார்ப்பார். தொழில் ஸ்தானத்தை சனி பார்க்கறனால வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் வந்து அந்த ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், பணிச்சுமை சார்ந்த விஷயங்களை மிகைப்படுத்துவார். ரெண்டாவது வேலை மாற்றம் பெரும்பாலும் முதல் பகுதியில செஞ்சுக்கிறது சிறப்பா இருக்கும். இரண்டாவது பகுதியில தவிர்த்துடுங்க. ஏன்னா மாற்றி இரண்டாவது பகுதியை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்துக்கு நான் சொன்ன இந்த 4 கிரகங்கள், அதாவது சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், இவங்க 4 பேருமே அப்படியே 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆவாங்க. இப்போ மகரத்துல செவ்வாய் வந்து உச்சபலம் பெற்று சூரியனும் அங்கே சேர்ந்து இருக்கிறது கொஞ்சம் வந்து சிறப்பு குறைவு. ஆரோக்கியத்துல கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுப்பார். குறிப்பா உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொடுப்பார். அடிவயிறு சம்பந்தப்பட்ட, ஜீரணம் சம்பந்தப்பட்ட, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அல்சர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொஞ்சம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் சற்று அதிகமா இருக்கு. அப்ப என்ன பண்ணணும்? நேரத்துக்கு சாப்பிடணும், நேரத்துக்கு தூங்கணும், நல்ல உணவா சாப்பிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் எண்ணெயில பொறுத்த உணவுகள், இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு, ஜங்க் ஃபுட்டு இதெல்லாம் பெரும்பாலும் தவிர்க்கிறது சிறப்பா இருக்கும். சரிங்களா? ஏன்னா 6ஆம் இடம் வலுக்குதுங்க. அப்படி இருக்கும்போது நம்ம முக்கியமா நீங்க வந்து கான்சன்ட்ரேட் பண்ண விஷயம் என்னன்னா, ஆரோக்கியத்துல மட்டும்தான் நீங்க முக்கியமா ஃபோக்கஸ் பண்ணணும். ரெண்டாவது கடன் சார்ந்த விஷயங்களை பெரும்பாலும் தேவை இருக்கும்போது மட்டும் வாங்குங்க. மேலும் மாதத்துடைய இரண்டாவது பகுதியை பொறுத்த வரைக்கும் அந்த தொழில், சுயதொழில் செய்கிறவங்களுக்கு அந்த செய்கின்ற தொழிலையும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு ஒரு லாபம் கண்டிப்பாக இருக்காது. வரவு செலவு ரெண்டுமே கலந்த ஒரு கலவையா அதிகமாக இருக்கும். குறிப்பா ஜனவரி மாதம் 13ஆம் தேதிக்கு பிறகுலாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் கொஞ்சம் செலவுகளை கொஞ்சம் மிகைப்படுத்தி கொடுக்கும். நான் செவ்வாய் 6ஆம் இடத்துல போய் உச்சமாயிடுவார். அப்ப 6ஆம் இடம் வலுக்கும் போது என்ன ஆகும்னா கண்டிப்பா கையில இருக்க காசு வந்து விரயமாயிட்டே போகும்.
அது மட்டும் இல்லாம ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகு இருக்கார். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில திருமண வாழ்க்கையில விட்டு கொடுத்து போகணும், குடும்பத்துல விட்டு கொடுத்து போகணும். நன்மைகள் அப்படின்னு பார்க்கும்போது குரு நல்லா இருக்கார். 5ஆம் அதிபதி நல்லா இருக்கிறனால பூர்வீகம் சார்ந்த வழியில ஏற்கனவே தெரிஞ்ச ரொம்ப நாள் பழகிய நட்பு வட்டாரங்கள் சார்ந்த வழியில ஒரு சில ஆதாயங்கள், நண்பர்கள் சார்ந்த வழியில உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். ரெண்டாவது பிள்ளைகளாலேயோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ரத்த பந்தம் சார்ந்த உறவுகளாலேயோ நன்மையும் தீமையும் கலந்து நடக்கும். சரிங்களா? ஏன்னா செவ்வாய் வந்து முதல் பகுதியில் நல்லா இருக்கார், இரண்டாவது பகுதியில் 6ஆம் இடத்துல உச்சமாயிடுவார். அப்போ இவங்களால உங்களுக்கு நன்மை தீமை ரெண்டுமே கலந்த ஒரு கலவையாக இந்த மாதம் வந்து நடக்க காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.